அமெரிக்கா ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதில் சொன்னது சிம்பிள் தான்: நாங்க மூன்க்கு போனோம். ஆனா நம்மள மாதிரியான லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கும் ஒரு கேள்வி கேக்குறாங்க: நிஜமாகவே மூன் லேண்டிங் நடந்ததா, அல்லது அது ஹிஸ்டரியிலேயே பெரிய டிராமாவா? இன்னைக்கு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போறது ஒரு கான்ட்ரவர்ஷியல், மிஸ்டீரியஸ் அண்ட் சயின்ஸோட ஃபியூஸான topic: Apollo eleven moon landing ரியலா, ஃபேக்கா? இந்த வீடியோவின் கடைசி வரை நீங்க இருந்தீங்கன்னா, நீங்க ஒரு ஷாக்கிங் விஷுவல் சயின்ஸ் கான்ஸ்பிரசி மிக்ஸை பார்த்துக்கிறீங்க. அண்ட் எஸ், ஒரு அன்பிலீவபிள் ட்ரூத்தை நம்ம கடைசி செக்ஷன்ல கவர் பண்ண போறோம். சரி, ஆரம்பிக்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பது, நீல் ஆம்ஸ்ட்ராங் அண்ட் பஸ் ஆல்ட்ரின், நீண்ட பயணத்துக்குப் பிறகு மூன்ல கால் வைத்த முதல் மனிதர்கள். டெலிவிஷன்ல லைவா நீலகாந்த மேகங்களை பார் பண்ணி "That's one small step for man", அந்த ஒரே வார்த்தையிலே நம்ம வேர்ல்டை ஷாக் பண்ணிட்டாங்க. ஆனா இதுதான் எக்ஸாக்ட் டைம்ல கேள்விகள் ஆரம்பமானது. முதல்ல கான்ஸ்பிரசி தியரி எதிலிருந்து வந்துச்சு? மூன்ல எடுத்த போட்டோவை. அதுல ஷேடோஸ் மிஸ்மேட்ச், ஸ்டார்ஸ் தெரியல, அத ஃபிளாக் ஃபிளட்டர் ஆகுது. இதெல்லாம் பார்த்து நிறைய பேர் டவுட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ let's break down a few claims. Claim ஒன்று, மூன் அல் ஸ்டார்ஸ் ஏன் தெரியல? பதில், மூன்ல கேமரா எக்ஸ்போஜர் செட்டிங்ஸ் லோவா இருந்தது. லேண்டர்ஸ் சூட்ஸ் சர்ஃபஸ் பிரைட்னஸ் அதிகம். ஸ்டார்ஸ் லைட்டை கேமரா ரெக்கார்ட் பண்ண முடியல. கிளைம் இரண்டு, கொடி மலர்ந்தது, வீச்சு பாதிப்பு. நோப், மூன்ல விண்ட் இல்ல. ஃபிளாகுக்கு எல் ஷேப் ஃப்ரேமாய் NASA செட் பண்ணிருக்கு. பஸ் ஆல்ட்ரின் ஹோல்ட் பண்ணப்போ ட்ரிகரான மூவ்மெண்ட் தான். Claim three, shadows mismatch, multiple light சோர்ஸ்னு proof. Again, moon surface uneven, light bounce ஆகுது. அதனால ஷேடோஸ் டிஸ்டார்ட் ஆகுது. இவங்கெல்லாம் வந்து சயின்ஸ்ல எக்ஸ்பிளைன் பண்ணப்பட்டது. ஆனா என்ன நடக்குது? இது ஸ்டில் நிறைய பேர் பிலீவ் பண்றாங்க, NASA ஸ்டூடியோல ஷூட்டிங் பண்ணுச்சு, கூப்ரிக் தான் டைரக்டர், ஹாலிவுட்லயே மூன் லேண்டிங் ஷாட் பண்ணாங்கன்னு. இந்த கேள்வியெல்லாம் வந்து ரைசிங் கியூரியாசிட்டி தான் காட்டுது. இப்போ ட்விஸ்ட் என்னன்னா, மிகவும் ஃபேமஸ் கான்ஸ்பிரசிகளுக்கு முன்னாடியே NASA வோட ஃபுட்டேஜ் அண்ட் ஃபோட்டோஸ் அனலைஸ் பண்ண சயின்ஸ் டீம்ஸ் இருந்தாங்க. மூன் சர்ஃபஸ்ல லேசர் ரிஃப்ளெக்டர்ஸ் ஸ்டில் இருக்குது. அது நீல் ஆம்ஸ்ட்ராங் பிளேஸ் பண்ணப்பட்டது. இன்னைக்கும் ஏர்த்திலிருந்து லேசர் டார்கெட் பண்ண முடிகிறது. அது ப்ரூஃப் இல்லைன்னா இன்னும் என்ன வேணும்? Moon rock samples three hundred eighty kilograms மேல சயின்டிஸ்டுகள் அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அது ஏர்த்துல கிடைக்கிற மீட்டியோரஸ்ல இல்லாத ஐசோடோபிக் சிக்னேச்சர் காட்டுது. இதுக்காக நம்ம ஏர்த்துல ஃபேக் பண்ண முடியாது. அந்த சாம்பிள்ஸ் இந்தியா, ரஷ்யா, சீனா அறிவியலாளர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இவங்க எல்லாம் இது ஜென்யூயின்னு கான்ஃபர்ம் பண்ணிருக்காங்க. ஆனா ஒரு ஷாக்கிங் ரீசன் இருக்கு, ஏன் நிறைய பேர் ஸ்டில் டவுட் பண்றாங்க. அதுதான் Cold War. Nineteen sixties time, U S A and Soviet Union competition.
மூன்ல யாருதான் முதலாவதா போகிறது? யுஎஸ்ஏ வின் பண்ணணும், வேர்ல்ட் ஸ்டேஜ்ல ப்ரூஃப் பண்ணணும். அதனால இந்த பிரஷர்ல NASA ஃபேக் பண்ணலாமா? இந்த கொஸ்டினை ஹிஸ்டோரியன்ஸ் கூட ரேஸ் பண்ணிருக்காங்க. ஆனா அந்த லெவல்ல ஃபேக் பண்ண ப்ரொடக்ஷன் இம்பாசிபிள்னு lighting experts, video forensic specialist சொல்றாங்க. இந்த கான்ஸ்பிரசி தியோரிஸ்னால NASA க்கும் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆம் ஆண்டில் நீல் ஆம்ஸ்ட்ராங் டெத்க்கு பிறகு பஸ் ஆல்ட்ரின் சொல்லும் ஒரு emotional statement: "We weren't actors, we were explorers. We left our footprints on the moon, not on a Hollywood set." அந்த லைன் இட்செல்ஃப் பவர்ஃபுல். இப்போ நான் உங்களுக்கே ஒரு கேள்வி, நீங்க என்ன நம்புறீங்க? நிஜமாவே NASA மூனுக்கு போனாங்களா, அல்லது இது எல்லாமே ஒரு ஸ்மார்ட் ப்ரொடக்ஷன் மாதிரி தோணுதா? கமெண்ட்ல சொல்றீங்க. சரி, ஃபைனலா ஷார்ட்டா சம் அப் பண்ணலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பது மாலையில் நிலாவில் இறங்குதல். உண்மையான மாற்றுகள். கோன்ட்ரி கதாரங்கள் பெரும்பால் தண்டனைக்கப்பட்டுள்ளது. Physical proof, camera and lighting confusion. Explained Cold War pressure. Reason for doubt. Final truth: human achievement more likely than hoax. இந்த விஷயம் என்ன சொல்லுது? நீங்க எதையும் கொஸ்டின் பண்ணலான்னு, ஆனா சயின்ஸ் ஃபேக்டர்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணணும். InfoshotTamil always brings you real facts, bold questions and deep dives. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, இன்ஃபோஷாட் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம எதை குறையவே நினைக்காம இருப்போம்? கிராவிட்டி. அது இல்லாம இருந்தா என்ன ஆகும்? நம்ம லிட்ரலி ஸ்பேஸ்ல ஃப்ளோட் பண்ணுவோமா, அல்லது புவி வெடிக்குமா? That's coming next. What If Gravity Suddenly Disappeared? InfoshotTamil சந்திக்கலாம். Stay curious, stay aware.